அடுத்த பாட்டை பார்த்தா டேசி தனியா மேலே நடந்துக்கிட்டு போகிறா. அப்போ அவகிட்ட லோலா, கேலப், டீலன் மூணு பேருமே அவளை சுத்தி வளைச்சிட்டாங்க. அவங்க டேசியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ டேசி வந்துட்டு நான் ஏற்கனவே சாரி கேட்டுட்டேன்ல, அப்படி இருந்துமே என்ன மறைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவ அவங்கள பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மூணு பேரும் கேட்கறாங்க, நீ எங்களை டீச்சர் கிட்ட மாட்டி கொடுத்தானே. அப்போ டேசி இருந்துட்டு இதோட இந்த விஷயத்தை முடிச்சுக்கலாம், நான் இந்த விஷயத்தால ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு டேசி இவங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கா. கேலப் இருந்துட்டு நான் உங்ககிட்ட ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தேன், நீ லோலா கிட்ட சண்டை போட்டா நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு. போன தடவை ஒன்னு தெரியாம மன்னிச்சு விட்டுட்டேன், ஆனா இந்த தடவை நான் உன்னை மன்னிச்சு விட மாட்டேன். இதுல ஒருத்தன் டேசியோட சட்டையை பிடிச்சி டேசி ஒழுப்பிக்கிட்டு இருக்கான். டேசி பயந்து போய் பின்னாடி நகர எதிர்பாராத விதமா பேலன்ஸ் மிஸ் ஆகி படிக்கட்டுல இருந்து டமான்னு டேசி கீழே விழுந்துடுறா. அவ காலில் நல்லா ஆடி ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்து பதறி போன லோலா, ஐயோ டேசி உனக்கு ஒன்றும் ஆகலையேன்னு அவளுக்கு முன்னால நடிச்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த டேசி அவளை முறைச்சுக்கிட்டு என்னை விட்டு தள்ளிப்போ, இதெல்லாம் நீ கேட்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறமா லோலா டேசியோட அடிபட்ட காலிலேயே வேணும்னு கையை வச்சு அழுத்துறா. அதனால டேசி லோலாவை கீழே தள்ளி விட்டுறா. இதை பார்த்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் லோலாவை காப்பாத்த ஓடி வராங்க. அவங்க ரெண்டு பேரும் டேசியை பார்த்து லோலா உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தா, நீ ஏன் அவளை தள்ளி விட்டேன்னு அவளை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. லோலா மறுபடியும் தன்னோட டிராமாவை ஆரம்பிச்சுட்டா. டேசி உனக்கு என் மேல அவ்வளவு வெறுப்பான், நான் ஒன்னும் அவ்வளவு மோசமான பொண்ணு இல்லைன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுல ஒரு பையன் லோலா கிட்ட போய் சாரி லோலா, நான் அவளை நம்பி இருக்க கூடாது, நான் தான் ஏமாந்துட்டேன்னு சொல்றான். அப்புறம் லோலா கிட்ட இருந்து லோலா என்ன மன்னிச்சிருன்னு அவன் லோலா கிட்ட கேட்கறான். அவன் ரெண்டு பேர்ல ஒருத்தன் டேசியை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்றான். ஆனா டேசி திரு நான் திரும்பவும் சொல்றேன், நான் ஒருபோதும் லோலா கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு. இதை கேட்டது ரெண்டு பேர்ல ஒருத்தனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. அவன் கையில இந்த ஏதோ ஒரு ஊத்த ட்ரிங்க் எடுத்து அவளுக்கு மேல ஊத்துறான். டேசியோட நிலைமையில நீங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன சிரிப்பீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த பாட்டுக்காக.